ஒரு துளி சிந்தனை சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
இந்த பதிவில் இந்தியாவின் இரண்டு ரூபாய் நாணயங்கள் தகவல்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். பார்ட் டூ வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்க்க போகிற காயின் பார்த்தீங்கன்னா சான் துக்காராம். டூ தௌசண்ட் டூவில் வந்து இந்த காயின் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. துக்காராம்ன்றவர் பார்த்தீங்கன்னா பதினாறாம் நூற்றாண்டில் வாழ்ந்த இந்து ஆன்மீக ஞானியாகவும் சமய சீர்திருத்தவாதியாகவும் வந்து இருந்திருக்காரு. இவர் மகாராஷ்டிராவில் இருக்க ஒரு கிராமத்தில் வந்து பிறந்திருக்காரு. இவர் இல்வாழ்க்கையை துறந்த பக்தனாகவும் சீர்திருத்தவாதியாகவும் வந்து இருந்திருக்காரு. இவரோட போதனைகள் கருத்துக்கள்னு பார்த்தீங்கன்னா கடவுள் எங்கும் நீங்கமற நிறைந்திருப்பவர், வரம்பில்லா ஆற்றலுடையவர் ன்றது தான் இவரோட கருத்து. இவர் பார்த்தீங்கன்னா விஷ்ணுவின் அவதாரமான விட்டலரின் பக்தர் ஆவார் இவர். இவரோட குரு பார்த்தீங்கன்னா நா நாமதேவர். காயினோட ஒரு சைட் பார்த்தீங்கன்னா துக்காராம் அவர் வந்து உட்காண்டிருக்க மாதிரி இருக்கும். கையில் வந்து வீணை வச்சிட்ருக்க மாதிரி இருப்பாங்க. இங்கிலீஷ்லேயும் ஹிந்திலையும் பார்த்தீங்கன்னா அவரோட நேம் போட்டிருப்பாங்க, இயர் போட்டிருப்பாங்க. காயினோட ரிவர்ஸ் சைட் பார்த்தீங்கன்னா அசோகா லயன் போட்டிருப்பாங்க, சத்தியமே ஜெயத்தேன்னு போட்டு ஹிந்தியில் போட்டிருப்பாங்க. இந்த காயினோட வெயிட் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் கிராம்ஸ். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற காயின் பார்த்தீங்கன்னா railways one fiftieth glorious year two thousand த்ரீயில் வந்து இந்த காயின் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ட்ரெயின் இன் இந்தியான்னு பார்த்தீங்கன்னா Bombay Boribunder for Thane, April sixteenth eighteen fifty three. Timing பார்த்தீங்கன்னா three o'clock thirty five minutes P M. இந்த ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் கேரேஜஸும் ஃபோர் ஹண்ட்ரட் கெஸ்ட்டும் இருந்திருக்காங்க. காயினோட ஒரு சைட் பார்த்தீங்கன்னா one fiftieth glorious year Bolu the garden போட்டிருப்பாங்க, டூ தௌசண்ட் த்ரீன்னு போட்டிருப்பாங்க, அப்புறம் ஹிந்தியில் போட்டிருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா கார்ட்டூன் ஷேப்பில் எலஃபண்ட் இருக்கிற மாதிரி இருக்கும். காட் ட்ரெயின் கார்டு அவரோட யூனிஃபார்ம் போட்டுட்ருக்க மாதிரி இருக்கும். அப்புறம் கையில் வந்து பார்த்தீங்கன்னா signal lamp, green colour lamp வச்சிட்ருக்க மாதிரி இருக்கும். காயினோட ரிவர்ஸ் சைட் பார்த்தீங்கன்னா அசோகா லைன் போட்டிருப்பாங்க, சத்தியமே ஜெயத்தேன்னு ஹிந்தியில் போட்டிருப்பாங்க. இந்த காயினோட வெயிட் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் கிராம்ஸ். நெக்ஸ்ட் பார்க்க போகிற காயின் பார்த்தீங்கன்னா லூயி பிரைல். இவரோட பர்த் சென்டினரி இயருக்காக வந்து டூ தௌசண்ட் நைனில் இந்த காயின் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. இவர் வந்து எயிட்டீன் நைனில் வந்து ஃப்ரான்ஸில் வந்து பிறந்திருக்காரு. இவர் விளையாடும் போது தையல் ஊசியால் அவர் கண்ணை வந்து குத்திக்கிட்டதால் அதுக்கு சிகிச்சை அளிக்காமல் இருந்ததால் அவரோட மூணாவது வயசில் வந்து அவர் கண் பார்வையை வந்து இழந்துடுறாரு. இவர் தான் பார்த்தீங்கன்னா பிரையல் அந்த வேர்டிங்ஸை வந்து இவர் தான் வந்து கண்டுபிடிச்சாரு. அதாவது பார்க்க இயலாதவங்களுக்காக வந்து டச் பண்ணியே வந்து கண்டுபிடிக்கிற மாதிரி வந்து சிக்ஸ் லெட்டர்ஸ், அதாவது சிக்ஸ் டாட்ஸை வச்சு இவர் தான் வந்து அதை கண்டுபிடிச்சிருக்காரு பார்க்க முடியாதவங்களுக்காக. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த ட்ரெயின் அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சீட் நம்பரு, அப்புறம் வே அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டாட்டாலே போட்டிருப்பாங்க. அதெல்லாம் அவங்க வந்து டச் பண்ணி தடவியே வந்து கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். நம்ம கரன்சியில் கூட அந்த மாதிரி இருக்கும். இவர் தான் வந்து அதை கண்டுபிடிச்சாரு. காயினோட ஒரு சைட் பார்த்திங்கன்னா ஹிந்தியில் அவரோட நேம் போட்டிருப்பாங்க.
இயர் போட்டிருப்பாங்க. Eighteen nine to two thousand nine அவரோட இமேஜ் போட்டிருப்பாங்க. அந்த டாட் வந்து போட்டிருப்பாங்க. அந்த டாட் பார்த்தீங்கன்னா எல்பிஆர்எல் அப்படின்னு போட்டிருப்பாங்க. காயினோட ரிவர்ஸ் சைட் பார்த்தீங்கன்னா டூ ஹரிசாண்டல் லைன்ஸ் இருக்கும். அந்த லைனுக்கு மேலே பார்த்தீங்கன்னா மேலே வந்து பாரத் இந்தியான்னு போட்டிருப்பாங்க. அப்புறம் டூன்னு போட்டிருப்பாங்க. அசோகா பில்லர் லைன் போட்டிருப்பாங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா ருப்பீஸுன்னு சொல்லிட்டு இங்கிலீஷ்லேயும் ஹிந்திலையும் போட்டிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற காயின் பார்த்தீங்கன்னா two thousand seven to two thousand லெவனில் வந்து இஷ்யூ பண்ணியிருக்காங்க இந்த காயின். இந்த காயினில் ஒரு சைட் பார்த்தீங்கன்னா அசோகா லயன் அது சிம்பிள் போட்டிருப்பாங்க, பாரத் இந்தியான்னு போட்டிருப்பாங்க, இயர் போட்டிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு சைட் பார்த்தீங்கன்னா டூ ருபீஸ்னு இங்கிலீஷ்லேயும் ஹிந்திலையும் போட்டிருப்பாங்க. ஹஸ்தமுத்ரா அந்த சைன் போட்டிருப்பாங்க, ஹேண்ட் சிம்பிள் போட்டிருப்பாங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற காயின் பார்த்தீங்கன்னா நைன்டீன்த் காமன்வெல்த் கேம்ஸ் டெல்லியில் வந்து நடந்திருக்கு. Third October to fourteenth October two thousand டெனில் வந்து நடந்திருக்கு. அதுக்காக இந்த காயின் வந்து டூ தௌசண்ட் டெனில் வந்து இஷ்யூ பண்ணியிருக்காங்க. காயினோட ஒரு சைட் பார்த்தீங்கன்னா nineteenth Commonwealth Games two thousand ten டெல்லின்னு போட்டிருப்பாங்க. காமன்வெல்த்தோட அந்த லோகோ போட்டிருப்பாங்க. அதுவே தான் ஹிந்திலையும் போட்டிருப்பாங்க. காயினோட ரிவர்ஸ் சைட் பார்த்தீங்கன்னா டூ ருபீஸ்னு போட்டிருப்பாங்க, அசோகா லயன் போட்டிருப்பாங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற காயின் பார்த்தீங்கன்னா Reserve Bank of India platinum jubilee nineteen thirty five to two thousand ten. R B I பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஏப்ரல் நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ்ல வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு இனிஷியலாக வந்து கல்கட்டாவில் வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பர்மனெண்ட்டாக வந்து மும்பைக்கு மூவ் பண்ணிட்டாங்க நைன்டீன் தேர்ட்டி செவனில். அதோட ஜூப்ளி இயர்க்காக தான் வந்து டூ ருபி காயினை இஷ்யூ பண்ணியிருக்காங்க. இந்த காயினோட ஒரு சைட் பார்த்தீங்கன்னா ஆர்பிஐயோட எம்பளம் போட்டிருப்பாங்க, பனை மரம் போட்டிருப்பாங்க, டைகர் போட்டிருப்பாங்க, அப்புறம் இயர் போட்டிருப்பாங்க, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியான்னு போட்டிருப்பாங்க, பிளாட்டினம் ஜூப்ளின்னு போட்டிருப்பாங்க. ரிவர்ஸ் சைட் பார்த்தீங்கன்னா அசோகா லயன் டூ ருபீஸ்ன்னு போட்டிருப்பாங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற காயின் பார்த்தீங்கன்னா two thousand nineteen to two thousand twenty one வரலும் இஷ்யூ பண்ணியிருக்காங்க இந்த காயின். இந்த காயினோட ஒரு சைட் பார்த்தீங்கன்னா தானியங்கள் சிதறதை போல் இருக்கும். டூ ருபீஸ்ன்னு போட்டிருப்பாங்க இங்கிலீஷ்லையும் ஹிந்திலும். அப்புறம் சிம்பிள் போட்டிருப்பாங்க, இயர் போட்டிருப்பாங்க. காயினோட ரிவர்ஸ் சைட் பார்த்தீங்கன்னா அசோகா பில்லர் லைன் கேபிட்டல் அது போட்டிருப்பாங்க. லாஸ்ட்டாக பார்க்க போகிற காயின் பார்த்தீங்கன்னா two thousand twenty one to two thousand twenty ஃபோரில் வந்து இஷ்யூ பண்ணியிருக்காங்க அந்த டூ ருபி காயின். காயினோட ஒரு சைட் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபிஃப்த் இயர் ஆஃப் இண்டிபெண்டன்ஸ்னு போட்டிருப்பாங்க. அப்புறம் லோகோ போட்டிருப்பாங்க, இயர் போட்டிருப்பாங்க. காயினோட ரிவர்ஸ் சைட் பார்த்தீங்கன்னா அசோகா பில்லர் லைன் கேபிட்டல் அது போட்டிருப்பாங்க. இந்த டூ ருபி காயின்ஸோட இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.